தேர்தல் பத்திர மெகா ஊழலுக்கு பொறுப்பேற்று பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு பதவி விலக வேண்டும் என விழுப்புரம் எம்பி ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கோட்டக்குப்பத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மோடி அரசாங்கம் மெகா ஊழலிலே இன்றைக்கு சிக்கி அம்பலப்பட்டு நிற்கிறது. நன்கொடை பத்திர மோசடி என்பது இந்திய வரலாற்றிலேயே இதுவரை யாரும் பார்க்காத ஒரு மெகா ஊழலாகும். எந்த நிறுவனத்திடமிருந்து நன்கொடை பெற வேண்டுமோ அவர்கள் மீது இடி, சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புகளை ஏவுவது, அடுத்த சில நாட்களிலே அவர்களிடம் நன்கொடை பெறுவது என்று அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதுபோலவே நன்கொடை யாரெல்லாம் கொடுத்தார்களோ அதில் பல கம்பெனிகளுக்கு அடுத்த சில வாரங்களிலே மாதங்களிலே பல்லாயிரக்கணக்கான ஒப்பந்தங்களை மோடி அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மணி லாண்டரிங் என்று சொல்லப்படுகிற கருப்பு பணத்தை வெள்ளைப்பணமாக மாற்றுவதற்கு ஷெல் கம்பெனிகள், இல்லாத கம்பெனிகளை உருவாக்கி அதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை மோடி அரசாங்கம் இன்றைக்கு தன்னுடைய கட்சிக்கு பாஜகவுக்கு நன்கொடையாக பெற்றிருக்கிறது. இது எல்லாம் நேற்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்ட அந்த நன்கொடை பத்திர விவரங்களிலே அம்பலமாகி இருக்கிறது. இந்த மெகா ஊழலுக்கு பொறுப்பேற்று மோடி அரசு பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் இந்த பொது தேர்தலிலே இந்திய நாட்டு மக்கள் பாஜகவை விரட்டி அடிப்பார்கள், அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவார்கள். ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கின்ற பாஜகவை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தானை எதிரியாக சொல்லிக்கொண்டு புல்வாமா தாக்குதல் நடத்தப்பட்ட நேரத்திலே நாற்பது இராணுவ வீரர்கள் உயிர் பலியான நேரத்திலே அதற்கு சில நாட்களிலேயே பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒரு ஒப்பந்த நிறுவனத்திடமிருந்து நன்கொடை பெற்றிருக்கிறார்கள் என்றால் இவர்களுடைய தேசப்பற்று எந்த அளவுக்கு இன்றைக்கு சந்தி சிரிக்கிறது என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேச பற்றி தேசபக்தி என்ற பெயரிலே அதை வியாபாரமாக்கி இன்றைக்கு பணமீட்டி இருக்கிற கட்சியாக பாஜக கட்சி இருக்கிறது. அது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது.